Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இப்போ நம்ம Deepshali's Kitchenல பார்க்க போகிற ஒரு healthy tips என்னன்னு பார்த்தீங்கன்னா வாழைக்காயை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வாழைக்காயில் பார்த்தீங்கன்னா என்னென்ன மருத்துவ நன்மைகள் இருக்குது, இதனுடைய சத்துக்கள் என்ன, இதை நம்ம சாப்பிட்றதால நம்ம உடலுக்கு என்னென்ன பயன்கள் இருக்குன்றதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாழைக்காய் பார்த்தீங்கன்னா நம்ம அன்றாட உணவுல வந்து அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு காயாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா விலையும் கம்மி தான். ஒரு வாழைக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாகவே பத்து ரூபான்னு தான் விற்கிறாங்க. ஆனால் இதில் இருக்கிற நன்மைகள் பார்த்தீங்கன்னா அளவு கடங்காத நன்மைகள் இதில் இருக்குது. இதை நம்மளுடைய தினசரி உணவில் நம்ம ஆல்ரெடி நிறைய பேர் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம். சில பேர் இதை பயன்படுத்தாமல் இருந்தாலும் இதில் என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் பயன்படுத்துவது மிகவும் சிறந்த முறையாக இருக்கும். வாங்க இப்போ இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வாழைக்காயில விட்டமின் சி இருக்கிறதால நம்மளுடைய உடலுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கிறதுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய சருமம் வந்து நல்லா பொழிவா இருக்கிறதுக்கும் இந்த வாழைக்காய் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. அதே போல இதுல விட்டமின் ஏவும் இருக்கிறதால இது நம்மளுடைய கண் பார்வையை வந்து நல்லா அதிகரிக்க உதவி பண்ணுது. நம்ம சருமத்தை நல்லா பொழிவா வச்சுக்கிறது மட்டும் இல்லாம இதுல இருக்கிற விட்டமின் ஏ பாத்தீங்கன்னா நம்மளுடைய கண் பார்வை சக்தியை நல்லா அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கு. அது மட்டும் இல்லாம இதுல இருக்கிற விட்டமின் பி சிக்ஸ் பாத்தீங்கன்னா நம்ம நரம்பு, மூளை இதெல்லாம் வந்து நல்ல மனநிலையில வைத்திருக்கிறதுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கு. இதுல நார்ச்சத்து அதிகமா இருக்கு. இந்த நார்ச்சத்து அதிகமா இருந்தாலே நம்மளுக்கு பாத்தீங்கன்னா இந்த மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி செரிமானத்தை வந்து நல்லா மேம்படுத்த உதவி பண்ணும். நம்மளுடைய செரிமானம் வந்து எப்பொழுதும் சீராக இருக்கிறதுக்கும் இது ரொம்ப உதவியா இருக்கு. நம்ம நாள் முழுவதும் எவ்வளவு வேலை செஞ்சாலும் சோர்ந்து போகாம நம்ம உடல் வந்து நல்லா ஆற்றலா செயல்படுவதற்கு, எனர்ஜியா இருக்கிறதுக்கு இந்த வாழைக்காய் வந்து இதுல இருக்க கார்போஹைட்ரேட் நம்மளுக்கு ரொம்ப உதவியா இருக்கு. நம்மளுடைய இதயம் வந்து எப்பொழுதுமே ஆரோக்கியமா இருக்கணும், நல்லா பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த வாழைக்காய் வந்து வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு தடவை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த வாழைக்காயில பாத்தீங்கன்னா இருக்கிற பொட்டாசியம் பாத்தீங்கன்னா நம்ம ரத்த அழுத்தத்தை வந்து சரி பண்ணுது. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய இருதயம் வந்து எப்பொழுதும் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கும் நம்ம உடல்ல இருக்கிற நீர் பாத்தீங்கன்னா எப்பொழுதும் சமநிலையா சீராக இயங்குறதுக்கும் இது ரொம்ப உதவியா இருக்கு. நம்ம ஆல்ரெடி வந்து இதை நார்மலாகவே நம்ம வீட்டில் எல்லாருமே வாழைக்காய் செய்வாங்க. வாழைக்காய் குழம்பு வைப்போம், அப்படி இல்லைன்னா வறுவல் செய்வோம். அதே மாதிரி வாழைக்காவை போட்டு கூட்டு பண்ணுவாங்க. இந்த மாதிரிலாம் நம்ம சமையலில் எடுத்துக்கும் போது இதில் வந்து சூப் வச்சு சாப்பிட்லாம், சாலட் மாதிரி நீங்கள் செஞ்சு பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். இந்த மாதிரிலாம் ஆரோக்கியமான முறையில் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வாழைக்காய் வந்து நல்லா கிரேவி மாதிரி பண்ணிட்டு நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டுக்கிறது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வாழைக்காய் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தினசரி உணவுல நம்ம அன்றாடம் எடுத்துக்கும் போது நம்மளுக்கு இப்படிப்பட்ட பல விதமான நோய்கள் வராமல் காக்கிறதுக்கு இதில் இருக்க சத்துக்கள் நம்மளுக்கு ரொம்ப உதவியா இருக்கு.
இந்த வாழைக்காவில் இத்தனை நன்மைகள் இருந்தாலும் இது வந்து கொஞ்சம் வாயுத்தன்மை அதிகமாக இருக்கிறதால இதை நீங்கள் செய்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து தண்ணி வச்சிருங்க. அது நல்லா கொதிக்க ஆரம்பித்தோடனே நீங்கள் வாழைக்காவை க்ளீன் பண்ணி அதில் போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மஞ்சள் தூள் உப்பு போட்டு கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியை வடிகட்டிட்டு செஞ்சிங்கன்னா வாயுத்தன்மை வந்து கம்மியாகும். அதனால் உங்களுக்கு கேஸ் அசிட்டிக் ப்ராப்ளம்லாம் வராமல் இருக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த முறையில் நீங்கள் வாழைக்காவை பயன்படுத்திட்டு வாங்க. அப்போ வந்து வாயு பிரச்சனை இல்லாமல் நீங்கள் செய்யலாம். எந்த கிரேவி பண்ணாலும் என்ன மாதிரி நீங்கள் செஞ்சாலும் ஒரே ரெண்டு நிமிஷம் மட்டும் மஞ்சள் தூள் உப்புல போட்டு நீங்கள் கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சு இறக்கிடுங்க. அதை இறக்கிட்டு அந்த தண்ணியை கண்டிப்பாக வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு நம்ம செய்யும்போது அதில் இருக்கிற வாயு பிரச்சனை முழுவதுமாக நீங்கிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த முறையில் அதை வந்து சமைச்சு சாப்பிடுங்க. அதிகமான எண்ணெய் சேர்த்துக்காம சாப்பிடும்போது நம்ம உடலுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.